அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன். குடும்ப நல வழக்கு தொடர்ச்சியா வந்து பெண்களுக்கு தான் நிறைய முன்னுரிமை இருக்கு, நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்ப இன்று வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, domestic violence case, டிவிசின்னு சொல்லுவாங்க, அதாவது குடும்ப வன்முறை சட்டம். இதுல பெண்கள் தான் அதிக அளவில் இந்தியாவில் வந்து ஆண்களுக்கு, அதாவது பாதிப்படைஞ்ச பெண்களும் இருக்காங்க, பாதிப்படையாம கணவரை ஏன் மிரட்டணும், அவருக்காக பொய்யா நிறைய பேர் தாக்கல் செஞ்சு நிறைய பாதிக்கப்படுறாங்க. சில கணவர்மார்கள் ஆண்கள் வந்து, சார் பெண்கள் மட்டும் எங்க மேல வந்து DVC போடுறாங்க, நாங்க அவங்க மேல போடலாமான்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. அதுக்கானதான் ஒரு பதிவு இது. அது போல நீங்களும் போடலாம். அதாவது உச்சமன்ற தீர்ப்பும் உயர்நீதிமன்ற தீர்ப்பும் இருக்கு. நீங்களும் உங்களை, அதாவது டிவிசியை பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் ஃபுல்லா பாத்துருவோம். டிவிசினா என்னன்னா குடும்ப வன்முறை சட்டம். ஒரு கணவன் மனைவி, மனைவி வந்து கணவர் வீட்டுல வந்து வாழறாங்க. கூட்டு குடும்பம் வாழும்போது அந்த கணவருடைய தாய் தந்தை, அவங்களுடைய மகள், அதாவது கணவருடைய தங்கச்சி, அக்கா, சித்தப்பா, தம்பி, யாராவது உடல் ரீதியாக மன ரீதியாக வந்து துன்புறுத்தினா, அதாவது உடல் சைகை மூலியமாகவும் இல்ல உடல் ரீதியாகவும் இல்ல அசிங்கமா திட்டி மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டா நீங்க நீதிமன்றத்துல குடும்ப வன்முறை சட்டத்தை வந்து தாக்கல் செய்யலாம். இது வந்து அடிஷனல் மகிழா கோர்ட்ல வந்து நம்ம தாக்கல் செய்யலாம். தாக்கல் செஞ்சா அவங்கள வந்து விசாரணைக்கு அழைப்பாங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அதுக்கு 498A வந்து இப்ப மகளிர் காவல் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும். அதன் பிறகு உங்களை காயப்படுத்தினா இன்ஜுரி சர்டிபிகேட், குட் சர்டிபிகேட் வந்து தாக்கல் செய்யணும். இது போல அதே போல உங்களை நீங்க அந்த குடும்பத்துல உங்களை தொந்தரவு, உங்களை வன்முறை பண்றாங்க, உடல் ரீதியா உங்களை மன ரீதியா தாக்குறாங்க என்று யாராவது சாட்சிகள் இருந்தா கோர்ட்ல நீங்க கொண்டு வரலாம். கொண்டு வந்து அதை விசாரணை செஞ்சு உங்க கணவன் மேலேயோ அந்த ஆண்கள் மேலேயோ அவங்க வீட்டார் பெண்கள் மேலேயோ நீங்க புகார் கொடுத்து அவங்களையும் வர வச்சு விசாரணை செஞ்சு அவங்க மேல தப்புகள் நிரூபிக்கப்பட்ட அவங்க மேல தண்டனை கொடுப்பாங்க. இது வந்து கிரிமினல் அஃபென்ஸ், இது தெரிஞ்சுக்கங்க. இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆண்களும் இது போல போடலாமான்னு என்ற கேள்வி எழும்புது. ஆண்களும் DVC போடலாம். அதாவது உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் அடிப்படையிலும் உயர் நீதிமன்ற தீர்ப்புகள் அடிப்படையிலும் வந்துருச்சு. நீங்க ஆனா பெரும்பாலான ஆண்கள் வந்து நிறைய பேர் போடுறதில்ல. அது போல உங்களையும் கொடுமைப்படுத்தி இருந்தால் நீங்களும் கிரிமினல் வழக்கு தாக்கல் செய்யலாம் பெண்கள் மேல, உங்க மனைவி மேல. இது தெரிஞ்சுங்க. அது வந்து DVC 2005 12 section 12 வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் கிரிமினல் அஃபென்ஸ்ல வந்து குறிப்பிட்டிருக்கு. இதுல வந்து கைட்லைன்ஸ் பாத்தீங்கன்னா ஹை கோர்ட்டும் சுப்ரீம் கோர்ட்டும் உங்களுக்கு தீர்ப்புகளே கொடுத்துருக்கு. அதை மேற்கோள் காட்டி நீங்க வந்து உங்களை மன ரீதியா உங்க குடும்பத்தில் தாக்குறாங்க, நீங்க ஒரு வீட்டுல இருக்கும்போது மனைவி உங்களை வந்து மிரட்டுறாங்க, மன உளைச்சல் கொடுக்குறாங்க, மனைவியுடைய தாய் தந்தை உங்களை வந்து இது பண்றாங்கன்னா நீங்களும் டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸை கொடுக்கலாம். இது தெரிஞ்சுங்க. இந்த ரைட்ஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது நிறைய பேர் மறைக்கப்படுது. பெண்களுக்கு மட்டும் நிறைய பாதுகாப்பான சட்டங்கள் இருந்தாலும் கூட ஆண்களுக்கான ஒரு சட்டங்கள் இல்லை என்று நிறைய பேர் குமுறல்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அது போல இல்லை, உங்களுக்கும் இந்த ரைட்ஸ் உண்டு. DVCயை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும். இது குடும்ப வன்முறை சட்டம். இது domestic violence cases வந்து நிறைய அளவில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு போடலாம். இது வந்து குற்றவியல் நடைமுறை நீதிமன்றத்தில் வந்து பிரைவேட் கம்ப்ளைண்டா கொடுக்குற ஒரு சட்டம். இந்த சட்டத்தில் என்னென்ன கொடுக்க போறாங்க, அதாவது அதுக்கு ஒரு பிளைன்டிவ் பெட்டிஷன் வந்து அடிக்கணும். முதல்ல அந்த பெட்டிஷன்ல என்னென்ன சொல்றீங்க, உங்களை உடல் ரீதியா என்னென்ன பண்ணாங்க, மன ரீதியா என்னென்ன பண்ணாங்க, சைகை மூலியமா உங்க மாமியாரோ இல்ல என்ன யார் யாரெல்லாம் திட்டினாங்க, அதை நீங்க வந்து பிளைன்டிஃபா கொடுக்கணும். அதன் பிறகு வக்காலத்து வைக்கணும். வக்காலத்து வச்சுட்டு அது பிறகு H4 notice. H4 நோட்டீஸ்னா நீதிமன்றத்துல இருந்து யாருக்கு நம்ம அனுப்புறோமோ அங்க கோர்ட்டுக்கு வந்து நீங்க விசாரணைக்கு வரணும்னு சொல்லிட்டு அனுப்புறது தான் H4 notice. அதன் பிறகு உங்களுக்கு ஒரு கவர், 30 ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி அந்த கவர், இதெல்லாம் செஞ்சு நீங்க அடிஷனல் மகிழா கோர்ட்ல ஜூரிஸ்டிக்ஷன் உள்ள கோர்ட்ல வந்து நேரடியா தாக்கல் பண்ணலாம். போலீஸ் ஸ்டேஷன்லையும் கம்ப்ளைண்ட் கொடுத்து எடுக்கலாம். நீ நேரடியா இந்த குடும்ப வன்முறை சட்டத்தை நீங்க தாக்கல் பண்ணலாம். பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி இது தெரிஞ்சுங்க. அதுக்காக தான் இந்த பதிவு. நம்ம சேனல் இப்பதான் நீங்க வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம நிறையான சட்ட தகவல் கொடுக்குறோம். அதே போல நம்ம தமிழ்நாடு சமூக சட்ட பாதுகாப்பு விழிப்புணர்வு சங்கத்துல இணைந்து சமூக பணியாற்றி மக்கள் பணியாற்றி சிறப்பாக செயல் பண்ணாலும் என்னுடைய நம்பரை வந்து நான் கீழே கொடுக்குறேன். நீங்க தொடர்பு கொள்ளுங்க. மாவட்ட ரீதியாகவும் நான் வந்து வர்றதுக்காக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.